உலகத் தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். கடந்த பதிவில் பண்டைய கால தமிழர் திருமணங்கள் எப்படி நடந்தது, திருமணத்தை பற்றி சங்க இலக்கியங்கள் என்னென்ன குறிப்புகள் இருக்கு, தாலி கட்டும் பழக்கம் தமிழர்களிடையே எப்படி வந்தது போன்ற பல முக்கியமான தகவல்களை பற்றி பார்த்தோம். நீங்க அந்த பதிவு இன்னும் பார்க்கல அப்படின்னா அதோட இணைப்பு கீழே காணொலி விளக்கப்பெட்டிலையும் கருத்துரை பெட்டிலையும் இருக்கு, மறக்காம அதையும் பார்த்துருங்க. இந்த பதிவில் தற்போது தமிழர் திருமணங்களில் செய்யப்படுற ஆரியசடங்குகள் பற்றியும் திருமணத்தின் போது சொல்லப்படுற சமஸ்கிருத மந்திரங்களின் அர்த்தங்கள் பற்றியும் அவை ஆபாசமானவையா அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போறோம். எனவே கண்டிப்பாக முழுமையாக அந்த காணொலியை பாருங்க.
சுத்த தமிழ் வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்கத்தமிழ தங்கத்தமிழ.
நாம ஏற்கனவே பார்த்த மாதிரி திருமணத்தின் போது தீ வளர்த்தல், அதாவது அக்னி சாட்சியாக திருமணம் செய்தல் அப்படிங்கிறது தமிழர் பழக்கம் கிடையாது. ஏன்னா அக்னி அப்படிங்கிறது ஆரிய பிராமணர்களின் முதன்மை கடவுள். ஆரியர்களின் முதன்மை வேதமான ரிக்வேதத்துல பெரும்பாலான பாடல்கள் அக்னியை போற்றி தான் பாடப்பட்டிருக்கும். அவங்களோட முழு முதற் கடவுளும் அக்னி தான். சரி, இந்த ஆரிய பிராமணர்கள் அக்னிக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கறாங்க, தமிழர்கள் ஏன் அக்னிக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை அப்படின்னு பார்க்கலாம். பொதுவா இந்த ஆரிய பிராமணர்கள் ஒரு நாடோடி இனக்குழு அப்படின்னு ஆரிய திருட்டு தொடரின் பல பதிவுகளில் பார்த்திருக்கோம். மத்திய ஆசியாவின் புல்வெளிகள்ல இருந்து வளமான புல்வெளிகளை தேடி ஆடு மாடுகளை மேய்ச்சிட்டு நாடோடிகளா நாடு விட்டு நாடு நடந்துகிட்டே இருந்திருக்காங்க. இதனால இரவு வேளைகள்ல தங்களோட பயத்தை போக்க நெருப்பை மூட்டி அதனை சுற்றி அமர்ந்து தங்களுக்கு நடந்தவை பற்றி பேசிட்டு இருந்திருக்காங்க. அதே நெருப்புல தங்களோட ஆடு மாடுகளை பலியிட்டு அதை பங்கு போட்டு சாப்பிட்டுருக்காங்க. இப்படி இரவு வேளைகள்ல அக்னி தான் தங்களை கொடூர மிருகங்கள் கிட்ட இருந்து காப்பாத்துது அப்படின்னு அதையே தெய்வமாகவும் வணங்குனாங்க. அதற்கு பிறகு அக்னிக்கு பலிகளும் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி எரியும் நெருப்புல ஆடு மாடுகளை உயிரோட தூக்கி போட்டு அதை அக்னிக்கு படைச்சிட்டு பின்னர் அதை அவங்களே சாப்பிட்டுருக்காங்க. இதுதான் பின்னாட்கள்ல யக்ஞம் அப்படின்னு சொல்லப்படுற யாகமா மாறியது. அவங்களோட ரிக் வேதத்துல இந்த மாதிரியான யாகங்கள் பற்றியும் கொடுக்கப்பட்ட பலிகள் பற்றியும் ஏராளமான மந்திரங்கள் இருக்கு. அதனால தான் அவங்களோட எல்லா சுப நிகழ்ச்சிகள்லையும் அக்னி அப்படிங்கிறத முதன்மையானதா வச்சிருக்காங்க. ஆனா இந்த பக்கம் தமிழர்களோ ஒரு இடத்துல நிலையா தங்கி விவசாயம் செஞ்சு வீடுகளை கட்டி நாகரிகத்தோட வாழ்ந்துட்டு இருந்தாங்க. தமிழர்களை பொறுத்த வரைக்கும் நெருப்பு மட்டும் இல்லாம எல்லா இயற்கையுமே வழிபட்டாங்க. அதன் பின்னர் தங்களோட ஊரை காக்க சண்டையிட்டு உயிர் நீத்தவங்களுக்கு நடுகல் எழுத்து வழிபட்டிருக்காங்க. அக்னியை மட்டுமே தமிழர்கள் முன்னிலைப்படுத்தியது கிடையாது. அதனால தான் பண்டைய தமிழர் திருமணங்கள்ல அக்னி வளர்ப்பது கிடையாது. இந்நிலையில தமிழகத்தின் ஆட்சி அதிகாரத்தை தமிழர் அல்லாதவர்கள் பிடிச்ச உடனே ஆரிய பிராமணர்களின் ஆதிக்கம் மேலோங்கியது. மன்னர்கள் தங்களோட வெற்றிக்காக பல யாகங்கள் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. மன்னர்களிடையே பிராமணர்களுக்கு இருக்கும் செல்வாக்கை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா குடிமக்களும் ஆரிய சடங்குகளை பின்பற்ற ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பத்துல உயர் சாதியினரும் இடைநிலை சாதியினரும் தான் அதிக அளவு ஆரிய சடங்குகளை பின்பற்றினாங்க. நாளடைவில் கிட்டத்தட்ட எல்லோருமே ஆரிய சடங்குகளை பின்பற்ற ஆரம்பிச்சு எல்லா சுப நிகழ்ச்சிகளுக்கும் ஆரிய பிராமணர்களையும் சமஸ்கிருத மந்திரங்களையும் பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. இப்படித்தான் தமிழர் திருமணங்கள்லையும் அக்னி வளர்த்தல், அக்னி வலம் வருதல், சமஸ்கிருத மந்திரங்களும் நுழைஞ்சது.
இந்த சமஸ்கிருத மந்திரங்கள் எல்லாமே ஆரியர்கள் காட்டு மிராண்டிகளா நாடோடிகளா இருந்தபோது எழுதப்பட்டவை. அதோட அர்த்தமும் அப்படிதான் இருக்கும். அதோட அர்த்தம் என்னன்னு தெரிஞ்சா அதை சொல்ற அந்த பிராமணர்களை நாம அங்கிருந்து சும்மா விட மாட்டோம். இந்த மந்திரங்களோட அர்த்தத்தை நான் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க. அதனால அக்னிஹோத்திரம் ராமானுஜ தாத்தாச்சாரியார் அப்படிங்கிற பிராமணர் எழுதிய இந்து மதம் எங்கே போகிறது அப்படிங்கிற நூல்ல இருந்ததை அப்படியே நான் சொல்றேன். இந்த புத்தகத்தோட இணைப்பு கீழே காணொலி விளக்கப்பெட்டியில் இருக்கு. இப்படி ஆபாசம் நிறைந்த இந்த மந்திரங்களோட அர்த்தத்தை என்னால் முழுமையா சொல்ல முடியுமா அப்படின்னு தெரியல. ஆனாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு சொல்றேன். முதல்ல சோம பிரதமோ விவித்தே கந்தர்வோ விவித்தே உத்தர திருதியோ அகனிஷடே பதி துரியஸ்தே மனுஷ்யஜா அப்படிங்கிற மந்திரத்தின் அர்த்தத்தை பார்க்கலாம். அதாவது திருமணமாக போகும் இந்த பெண் முதல்ல சோமனுக்கு மனைவியா இருந்தா, இரண்டாவதாக கந்தர்வன் என்பவனுக்கு மனைவியாக இருந்தால், மூன்றாவதாக அக்னிக்கு மனைவியாக இருந்தால், கடைசியாக இப்போது கல்யாணம் செய்து கொள்ளும் மாப்பிள்ளைக்கு மனைவியாக போகிறாள் அப்படின்னு அர்த்தம் சொல்றாரு தாத்தாச்சாரியார் அப்படிங்கிற பிராமணர். ஆனா இதுக்கு அர்த்தம் இது கிடையாது. சோமன் அப்படிங்கிறதுக்கு சந்திரன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. ஒரு பெண் குழந்தை தன்னோட 4-5 வயது வரை சந்திரனை போல குளிர்மையை ஒத்த குணங்கள் கொண்டதால சந்திரனின் ஆதிக்கத்தின் கீழே இருக்கிறா. அதனால தான் அப்படி சொல்றாங்க. கந்தர்வர்கள் அப்படிங்கிறது இசைக்கும் கேளிக்கைக்கும் அழகுக்கும் அதிபதியான கடவுள். பெண் குழந்தையின் 5 முதல் 11வது வயதுல குறும்பும் அழகும் நிரம்பி வழிய கள்ளம் கபடம் இல்லாமல் துள்ளி திரியும் காலம். ஆகவே இது கந்தர்வர்களின் ஆதிக்கத்தில் இருக்கும் காலம் அப்படின்னும், அதன் பிறகு 11லேருந்து 16 வயது பருவ காலம். உடலின் ஹார்மோன்கள் மாற்றத்தால உடல் அமைப்பு மெல்ல மெல்ல மாறி உடலில் வெப்பநிலை அதிகரிக்கும், காம வெப்பம் உடலில் தொற்றிக்கொள்ளும். எனவே இதனை அக்னியின் ஆதிக்கத்தின் கீழ் இருக்கும் பருவம்னு விளக்கம் கொடுக்கிறாங்க இப்ப இருக்கிற பிராமணர்கள். ஆனா இதெல்லாம் அந்த மந்திரத்தின் உண்மையான அர்த்தத்தை மறைக்க கூறப்படும் பொய்யான காரணம்னு சொல்றாங்க பல பிராமணர்கள். ஏன்னா ஆரியர்களின் வேதங்கள்லேயே பெண்களுக்கு 8 வயதிலேயே திருமணம் செஞ்சு வச்சிடணும் அப்படின்னு குறிப்புகள் இருக்கு. அதாவது ஒரு பெண் பருவமடைவதற்கு முன்பே திருமணத்தை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லுது வேதங்கள். அப்போ 8 வயதிலேயே திருமணம் ஆகிற பெண் எப்படி 11-16 வயதுல அக்னிக்கு மனைவியா இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியும்? சங்கராச்சாரியார் எழுதிய தெய்வத்தின் குரல் அப்படிங்கிற புத்தகத்திலையும் பெண்களுக்கு 7 வயதிலேயே, அதாவது கர்ப்பத்தையும் சேர்த்து 8 வயது வரும், எனவே 7 வயதிலேயே திருமணம் செஞ்சிடணும் அப்படின்னு வேதங்கள் இருக்கிறதா குறிப்பிடுறாரு. அதே போல வேதங்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த கிரிஃபித் அப்படிங்கிறவரும் இந்த மந்திரத்துக்கு என்ன விளக்கம் சொல்றாருன்னா, மணப்பெண்ணுக்கு முதல்ல சோமனும் பிறகு கந்தர்வனும் பிறகு அக்னியும் கணவனா இருந்தாங்க, அதாவது ஹஸ்பண்டா இருந்தாங்க அப்படின்னு தான் குறிப்பிடுறாரு. அடுத்ததா திருமணத்தின் போது சொல்லப்படுற தாம்பூஷன் சிவதமம் அப்படிங்கிற மந்திரத்தின் அர்த்தம் என்னன்னு தாத்தாச்சாரியார் சொல்றதை கேளுங்க. அதாவது நாங்கள் உறவு கொள்ளும் போது எமது பாகங்கள் பொருந்த தேவதைகளே நீங்கள் உதவி செய்ய வேண்டும் அப்படிங்கிறதான் இதோட அர்த்தம். இதை விட நாகரிகமா இதை சொல்ல முடியாது. உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்னு நீங்களே புரிஞ்சுக்கோங்க.
அடுத்த மந்திரம் விஷ்ணுர் யோனி கர்ப்பயது தொஷ்டா ரூபானி பீசமிது ஆசிஞ்சாது பிரஜபதி தாதா கற்பந்தாது அப்படிங்கிற இந்த மந்திரத்தோட அர்த்தம் என்னன்னா, பெண்ணின் அந்தரங்க பாகம் மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. யோனி, மத்தியமம், உபஸ்தம் அப்படிங்கிற அந்த மூன்று பாகங்கள்லையும் விஷ்ணு, தொஷ்டா, தாதா அப்படிங்கிற மூன்று தேவதைகள் அமர்ந்திருக்கு. இவங்க உடலுறவின் போது எல்லாம் சரியா நடக்குதா அப்படின்னு கவனிச்சுக்குவாங்களாம். இந்த தேவதைகள் மணப்பெண்ணுக்கு கர்ப்பத்தை உண்டாக்க அருள் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்லுது இந்த மந்திரம். அடுத்ததா உதீஷ்வாதோ விஸ்வாவசோ அப்படிங்கிற இந்த மந்திரத்தின் அர்த்தம் என்ன அப்படின்னா, விசுவாசு எனும் கந்தர்வனே, இந்த படுக்கையிலிருந்து எழுந்திருப்பாயாக, உன்னை வணங்கி வேண்டுகிறோம், முதல் வயதிலுள்ள வேறு கன்னிகையை நீ விரும்புவாயாக, என் மனைவியை தன் கணவனுடன் சேர்த்து வைப்பாயாக அப்படிங்கிறத அர்த்தம். அடுத்ததா உதீர்ஷ்வாத பதிவதி அப்படிங்கிற இந்த மந்திரத்தின் அர்த்தம் என்ன அப்படின்னா, இந்த படுக்கையிலிருந்து எழுந்திருப்பாயாக, இந்த பெண்ணுக்கு கணவன் இருக்கிறான் அல்லவா, விசுவா வசுவான உன்னை வணங்கி கேட்டுக்கொள்கிறோம், தகப்பன் வீட்டில் இருப்பவளும் இதுவரை திருமணம் ஆகாதவளுமான வேறு கன்னிகையை நீ விரும்புவாயாக, அந்த உன்னுடைய பங்கு பிறவினால் ஆகிவிட்டது என்பதை நீ அறிவாயாக அப்படின்னு அர்த்தம். சரி, ராமானுஜ தாத்தாச்சாரியார் பொய் சொல்றாரு அப்படின்னு வச்சாலும் தன்னோட தெய்வத்தின் குரல் அப்படிங்கிற புத்தகத்துல சங்கராச்சாரியாரும் இதே விளக்கத்தை தான் கொடுத்திருக்காரு. அந்த புத்தகத்தின் இணைப்பும் கீழே காணொலி விளக்கப்பெட்டியில இருக்கு. அந்த புத்தகத்தின் 1086வது பக்கத்துல இந்த விளக்கம் இருக்கு. வேணும்னா அதையும் நீங்க படிச்சு பார்த்துக்குவாங்க. இப்படி சமஸ்கிருதம் நல்லா தெரிஞ்ச எல்லா பிராமணர்களுக்குமே இந்த மந்திரத்தோட உண்மையான அர்த்தம் தெரியும். ஆனா நமக்கு இது தெரியாது அப்படிங்கிற ஒரே காரணத்தினால 1000 பேருக்கு முன்னாடி இந்த மாதிரியான ஆபாச மந்திரங்களை சொல்லிட்டு வர்றாங்க. நாமளும் என்ன ஏது அப்படின்னே தெரியாம பிராமணர்கள் சொல்றதை அப்படியே திரும்ப வேற சொல்லிட்டு வர்றோம். இப்படி ஏன் பண்றோம், எதுக்கு பண்றோம் அப்படின்னே தெரியாம பிராமணர்கள் சொல்றதை அப்படியே திரும்ப செய்யறதும் ஒரு வகையான அடிமை மனப்பான்மை தான். இவ்வளவு நாகரிகம் அடைஞ்ச இந்த காலத்திலையும் இந்த மாதிரி ஆபாசம் மிகுந்த காட்டு மிராண்டித்தனமான மந்திரங்களை தமிழர்கள் தங்களோட திருமணத்தில் பயன்படுத்தணுமா அப்படின்னு நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வயதில் மூத்த நம்மளோட உறவினர்களும் நம்மளோட அம்மா அப்பாவும் நம்மளை வாழ்த்தி தாலி எடுத்து கொடுத்து கட்டுறதை விடவா இந்த ஆரிய பிராமணர்கள் சொல்ற மந்திரங்கள் நமக்கு நல்லது செஞ்சிட போகுது? தமிழர்கள் இனிமேலாவது சிந்திப்பாங்க அப்படின்னு நம்பலாம். அப்படி உங்களுக்கு ஏதாவது ஒரு மந்திரம் சொல்லி தான் திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னா தேவாரம், திருவாசகம், திருக்குறள் போன்ற தமிழ் பாடல்களை சொல்லி திருமணம் செஞ்சு வைக்க ஏராளமான தமிழ் ஓதுவார்கள் இருக்காங்க. ஐயா சத்தியவேல் முருகனார் கூட இந்த மாதிரி தமிழ் முறையில பல திருமணங்கள் செஞ்சு வச்சிட்டு இருக்காரு. இவரை போலவே பல பேர் இருக்காங்க. இந்த மாதிரி தமிழ் ஓதுவார்களை தேடி பிடிச்சு தமிழ் முறையில திருமணம் செஞ்சுக்கலாம். ஆரிய பிராமணர்களின் ஆதிக்கத்திலிருந்து விடுபடணும் அப்படின்னா நாம முதல்ல ஆரிய பிராமணர்களை தூக்கி பிடிப்பதை நிப்பாட்டணும். கல்யாணத்திலிருந்து குழந்தை பிறந்ததுல புதுமனை புகுவிழா வரைக்குமே எல்லாத்துக்குமே ஆரிய பிராமணர்களை கூப்பிடுறதை நிப்பாட்டணும். தமிழர் பண்பாட்டை மீட்டெடுப்போம். நன்றி, வணக்கம்.
சாமி சிலைக்கு பக்கத்தில் அவாள் உட்காந்துருக்காங்க, தூக்கிட்டு போகிற இடத்துல நம்ம ஆட்கள் இருக்காங்க. இதுதானே தொடருது. இதை வந்து இதுலேருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டிய இனம் பாடம் கற்றுக்கொள்ளாமல், படிப்பினை கற்றுக்கொள்ளாமல் மீண்டும் மீண்டும் அதையே செய்து கொண்டு அவர்களை விமர்சித்து கொண்டு மட்டும் இருந்தால் மாற்றம் வராது. நான் சொல்கிறது ஒரு கருத்து, விமர்சனங்கள் மாற்றத்துக்கான தீர்வு அல்ல, விமர்சனங்கள் தேவை. வீதிக்கு வந்து போராடுவதும் நாம் என்ன இருக்க வேண்டும் என்கிறோம் அப்படி அதுவாக நாம் மாறுவதும் தான் மாற்றத்துக்கான வழியே தவிர, நம்ம கொஞ்சம் பேர் விமர்சனம் பண்ணிட்டு போகிறது தீர்வுகளை கொண்டு தராது. இப்போ தமிழில் அர்ச்சனை செய்யலாம் என்று சட்டம் இருக்குது தமிழ்நாட்டில். இந்து அறநிலையத்துறையில் தமிழில் அர்ச்சனை செய்யலாம் சட்டம் இருக்குது. தமிழில் போய் அர்ச்சனை செய் என்று அந்த அர்ச்சகரை கேட்கக்கூடிய எவ்வளோ பேர் இருக்கோம் நம்ம. நம்முடைய ஆன்மீகத்தில் அயலார் ஆதிக்கத்தை, சமற்கிருத ஆதிக்கத்தை வெளியேற்றுவது பழைய மரபுப்படி அசலாக எது இருந்ததோ தமிழ் மரபுப்படி அதை நிலைநாட்டுவது என்ற முறையில் தமிழில் அர்ச்சனை செய்ய வேண்டும் என்று கேட்க வைக்கணும். தமிழில் அர்ச்சனை செய்யுங்க, தமிழில் பேர் வைங்க என்று நாம் கேட்க வைக்க வேண்டும். அந்த உறுதியை தமிழர்கள் இளைய தலைமுறை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு பிள்ளைகளுக்கு தமிழில், அசல் தமிழில், கலப்பில்லாத தமிழில் எத்தனை பேருக்கு பிள்ளைகளுக்கு பேர் இருக்குது? பேர் வைக்கிறதுக்கு போய் ஜோசியத்தில் கேட்குறதா, ஐயர்கிட்ட தான் கேட்குறது என்ன ராசிங்கிறது. அவன் ஒன்று சமஸ்கிருத பேர் வர்ற மாதிரி வைக்கிறது, சொல்லி விட்றது. அது ஃபேஷன், அது நாகரிகம். இது வந்து ஒரு அடிமை உளவியல். இது ஒரு அடிமை உளவியல், ஒரு பாசாங்கத்தனம். இந்த அடிமை உளவியலிருந்து சமஸ்கிருதத்தில் பேர் வச்சா நம்ம பிள்ளைக்கு கௌரவம் இருக்குது, நம்ம நவீன காலத்தில் இருக்குது, ஃபேஷனாக இருக்குது. யாருக்கு வரும்? தன்னுடைய தமிழில் தாய்மொழியில் பொருள் சார்ந்த கண்ணகி என்றோ, மாதவி என்றோ, பூங்கோதை என்றோ, கரிகாலன் என்றோ, செங்குட்டுவன் என்றோ, இளங்கோ என்றோ பேர் வைத்தால் இதெல்லாம் மதிப்பில்லை. இந்த ஸ்ரீ அந்த ஸ்ரீ குஷேஷ் ராஷேஷ் மஷேஷ் என்று பேர் வைத்தால் பெருமை என்று வைக்கக்கூடிய அடிமை உளவியல், சைக்கோஃபேன்சி, அடிமை உளவியல், எஜமானனை சார்ந்திருக்கக்கூடிய உளவியல். இந்த உளவியல் பரவி இருக்கிறதே, இதை உடைக்கணும்.